வணக்கம். பசும்பொன் கல்வி அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் ஜே வி மாரியப்பன் பேசுகிறேன். திருநெல்வேலியில் நெல்லை சந்திப்பில் பிரசித்தி பெற்ற சாலைக்குமரன் சுவாமி கோவில் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு மே மாதம் ஒரு திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. கணேஷ் ராஜா என்ற அர்ச்சகரால் நடத்தி வைக்கப்படுகிறது. அதில் வந்து சில ஒரு மூன்று மாதம் நான்கு மாத காலத்துக்குள் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. இது வந்து முறையான திருமணம் அல்ல, இரண்டாம் தரம் திருமணம் என்று தெரிய வந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அர்ச்சகரை. இதற்கு காரணம் யாரென்று ப யாரென்று ஆராய வேண்டும். அர்ச்சகரை மட்டும் வந்து நிபந்தனை எந்தவித விசாரணையும் இல்லாமல் சரியான ஒரு தகவல் இல்லாமல் அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அவர் பாவப்பட்ட ஒரு அர்ச்சகர். அவருக்கு மிஞ்சி போனால் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறையிலேருந்து ஒரு மூவாயிரரூவா இல்லை ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளம் சேலரி இருக்கும். இதை வச்சு அவர் குடும்பத்தை ஓடிட்டு ஒரு திருக்கோவிலுக்கு இந்த பணிகளை பணிவிடைகளை சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இந்த பாவப்பட்ட அர்ச்சகரை மட்டும் ஏன் பாதிக்கப்படணும்? ஒரு கேள்வி எழுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருமணம் நடைபெறுது என்று சொன்னால் முதல் திருமணமாக இரண்டாவது திருமணமாங்கிறது செயல் அந்த நிர்வாக இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய செயல் அலுவலர் தான் வந்து விசாரணை பண்ணணும். விசாரணை பண்ணி யார்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும், விஏஓ விஏஓ மூலிமா சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அந்த தவ அவங்க வந்து அந்த இடத்த தவறு பண்ணிட்டாங்க. தவறு பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க, திருமண அனுமதி சீட்டு கொடுப்பாங்க. அந்த அனுமதி சீட்டை வச்சு தான் வந்து நம்மளுடைய அர்ச்சகர் வந்து திருமணம் பண்ணி வைப்பார். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் சீட்டும் கொடுத்து விட்டுட்டு அந்த சீட்டு எங்களோட இல்லை அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு. இந்த பாவப்பட்ட அர்ச்சகர் வந்து என்ன செய்வார்? அவருக்கும் குடும்பம் குட்டி எல்லாம் இருக்கும். இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா வச்சு தான் காலம் தள்ளிக்கிட்டு இருக்கார். அதனால் முறையான விசாரணை ஜேசி இந்த அறநிலைத்துறையுடைய கமிஷனர் இணை கமிஷனர் வந்து முறையான விசாரணை நடத்தி இந்த பாவப்பட்ட அர்ச்சகருக்கு முறையான விசாரணை நடத்தி மீண்டும் அந்த பணியை அவங்களுக்கு கொடுக்கணும்னு பசும்பொன் கல்வி அறக்கட்டளை சார்பாக நான் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதாவதுங்க, இப்போ வந்து ஒருத்தர் சொல்கிறான், நீங்கள் புல்லட்டை வழக்கு பதிவீங்களா இல்லை ஏதேனும் வழக்கு பதிவீங்களா? சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் வந்து அம்புக்கு அம்பை வந்து இது பண்ணுவீங்க, ப தண்டிக்கப்படணுமா ஏதவன் தண்டிக்கப்படணுமா? அப்போ இதில் ஏதவன் யார்? அறநிலைத்துறை ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான். இது வந்து பாவப்பட்ட அர்ச்சகர் வந்து அம்பு, அம்புக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அதனால் தயவு செய்து அறக்கட்டளை சார்பாக ஒரு கோரிக்கையாக தான் நாங்கள் வைக்கிறோம். இது மிரட்டல் கிடையாது. நீங்கள் மிரட்டல்னு தவறாக நினைக்கிற வேண்டாம். இல்லை நாங்கள் செய்ததான் சரி அப்படின்னு சொல்லி இருக்கிற உங்களுடைய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை மட்டும் நீங்கள் காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா, சென்னையில் எப்படி நடைபெற்றதோ, பிராமணர்களை ஒன்று திரட்டி எப்படி தலைமை இடத்துல போராட்டம் அறிவித்தார்களோ அதே போல் நெல்லையில் நாங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. நாங்கள் வந்து ஜேசி மேடம் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாகவும் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுக்கும் ஒரு கோரிக்கையாக தான் இந்த வைக்கிறோம். இதை உடனடியாக தீர்வு காண்டு இவருக்கு ஒரு நீதி வழங்க வேண்டும் என்று பசும்பொன் கல்வி அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.